காரணமான டெத், அதற்கு காரணமானவனும் கேது தான். இப்படியாக பல விஷயங்களுக்கு கேதுக்குனுடைய காரகத்துவம் இருக்கு, மேஷ ராசிக்குரிய காரகத்துவம் நமக்கு இருக்கு. இதையெல்லாம் கலந்து பார்க்கிற போது கேது தசையோ அல்லது கேது புக்தியோ நமக்கு இப்ப நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? இதெல்லாம் சேர்ந்துதான் நமக்கு இருக்கும் இல்லையா? ஆனால் கேது புக்தி இருக்கிற போது நம்ம வந்து தடுக்கும் சார், ஒரு கெட்டது செய்ய தூண்டும். கெட்டவன் ஒரு சனி திசை நடந்திருந்தாலோ அல்லது செவ்வாயினுடைய திசை நடந்திருந்தாலோ, செவ்வாயோ சனியோ மோசமான இடத்துல இருந்தாலோ கெட்டது செய்ய தூண்டும். ஆனா டேய் ஒரு நிமிஷம் யோசிச்சு செய்ய அப்படின்னு கேது புக்தி இருந்தால் அந்த ஞானம் கொடுக்கக்கூடியதை அந்த கேது புக்தி செய்யும். ஒரு நிமிஷம் நம்ம ஃப்ரெண்டு சொல்லுவோம், டேய் எதுக்கும் இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு போயிட அப்படின்னுவோம். இல்லை இல்லை சரி. அதே மாதிரி அப்ளிகேஷன் போடுறோம், ஒரு கொஞ்சம் நிதானமா இருடா, ஏன் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் போய் நீ எல்ஐசியில ஒரு இடத்துல போய் இன்சூரன்ஸோ அல்லது ஒரு லோன் வாங்குற பன்னெண்டு பர்சன்ட், உனக்கு பதினோரு பர்சன்ட் கிடைக்கிறது, ஒரு வருஷம் இருபது வருஷத்துக்கு ஒரு பர்சன்ட்னா பாத்துக்கோங்க. இந்த மாதிரி கெட்ட செயல்கள், அதாவது நம்முடைய செலவினங்கள் வர்ற போது அந்த செலவினங்களை தடுத்து உதவுவதற்கு கேது புக்தியும் சாத்தியமாக இருக்கிறது. பல விதங்களில் கேது புக்தி சாத்தியமாக இருக்கிறது. கேது தசை வந்து நான் சொன்ன முதல்லயே சிலருக்கு கேது தசை வர்ற போது கேது இருக்கக்கூடிய இடங்கள் நல்லா இருக்கும். இந்த கேது புக்தின்னு வர்ற போது கேது எந்த இடத்துல இருக்கா, அந்த கேது யாரால் பார்க்கப்படுகிறான், குருவோடு சம்பந்தப்பட்டாலோ சூரியனோடு சம்பந்தப்பட்டாலோ மிக அருமையாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. கேது.